இன்றைக்கி நான் வந்து முட்டை கிரேவி செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். அதுக்கு நான் 5 முட்டை எடுத்து 5 முட்டையும் வேக வச்சு அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். பாதியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கு வந்து இப்போ முட்டை கிரேவிக்கு வந்து நான் ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டேன். பெரிய வெங்காயத்தை போட்டுக்கோங்க மிக்சி ஜாரில். அப்புறம் ஒரு 5 பூண்டு பல், அப்புறம் வரமிளகா 2 வரமிளகா போட்டுட்டேன். மிளகு ஒரு ஸ்பூன் போட்டுட்டேன். ஜீரகம் ஒரு ஸ்பூன். இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஃபைன் பேஸ்ட்டாக இதை அரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயட்டும். சோம்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. கிராம்பு ஒரு 3 கிராம்பு போட்டுக்கோங்க. இப்போ ஆனியன் வந்து நான் பெரிய வெங்காயம் வந்து 2 ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ப்ரௌன் கலரில் வரணும், அது வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா பேஸ்ட்டாக ஆகிற வரைக்கும் வதக்கிக்கணும் நம்ம. 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. அப்புறம் மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மல்லித்தூள் வந்து 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல வெங்காயம், பூண்டு, மிளகு, ஜீரகம், அதை வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா மசால் அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் இதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ வந்து தண்ணி வந்து ஒரு கப் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. தண்ணி இது கொதி வரட்டும். பிரிஞ்சு வந்துருச்சு இல்லையா? இப்போ நம்ம வந்துட்டு இந்த முட்டையை வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இப்படி போட்டுக்கோங்க. நல்லா மசாலாலாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. இப்போ முட்டையை போட்டுட்டு இந்த மாதிரி மசாலாவை இப்படி மேலே மட்டும் எடுத்து ஊற்றுங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபி. சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். சாதத்தில் பெரட்டி சாப்பிட்லாம் நீங்கள். நம்ம முட்டை கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி போட்டோம்னாக்கா முடிஞ்சிருச்சு. முட்டை கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.